வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டி நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கிராம உதவியாளர் சங்கத்தினர் கருப்பு சட்டை அணிந்து ஐந்தாம் நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைகிறார். சுடலைக்குமார், வணக்கம். ஐந்தாவது நாளாக அவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களின் கோரிக்கைகள் தான் என்னென்ன, அரசு தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது?
சிறப்பு காலமுறை ஊதியத்தை ரத்து செய்துவிட்டு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை வழங்கிட வேண்டும். கருணை அடிப்படையில் கல்வி தகுதிக்கு ஏற்றாற்போல் பணி வழங்கிட வேண்டும். இறந்த கிராம உதவியாளர்களுக்கும் பணி ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கும் பிடித்தம் செய்யப்பட்ட அந்த சிபிஎஸ் தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கிட்டத்தட்ட கடந்த ஐந்தாம் தேதி முதல் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் கிராம உதவியாளர் சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கிராம உதவியாளர் சங்கத்தினர் பாளையங்கோட்டை தாலுகா அலுவலகம் இருக்கிறது மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துல, அந்த தாலுகா அலுவலகம் முன்பாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் இன்று ஐந்தாவது நாளாக ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆஹ் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் மாவட்ட தலைவர் பாலகிருஷ்ணன் தலைமையில் இன்றைய தினம் கிராம உதவியாளர்கள் அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து முதல்வருடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த கரு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்துக்கும் மேற்பட்டோர் மொட்டை அடித்து போராட்டம் நடத்துவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவர்கள் இந்த போராட்டம் நடக்கின்ற பகுதிக்கு வரும் பொழுது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். நாளைய தினமும் தொடர்ச்சியாக இந்த நூதன போராட்டம் என்பது நடத்தப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று அந்த வருவாய் நிர்வாக ஆணையிடம் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் பேச்சுவார்த்தை முடிவின் பேரில் அடுத்த கட்ட அந்த போராட்டம் நடத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.